கொடைவள்ளல் கர்ணன், தோல்விகளால் செதுக்கப்பட்ட வெற்றி நாயகன். மகாபாரதம் என்றாலே நம் நினைவுக்கு வருவது போர்க்களமும் கிருஷ்ணரின் உபதேசமும் தான். ஆனால் அத்தனை வீரர்களுக்கும் நடுவில் ஒரு தனித்துவமான சூரியனாக ஜொலிப்பவன் கர்ணன். விதி அவனுக்கு செய்த சதிகளுக்கு மத்தியிலும் தன் சுய முயற்சியினால் அவன் எட்டிய உயரங்கள் இன்றும் நமக்கு பாடமாக அமைகின்றன. பிறப்பும் புறக்கணிப்பும். கர்ணன் குந்தி தேவிக்கும் சூரிய பகவானுக்கும் பிறந்தவன். ஆனால் சமுதாய கட்டுப்பாடுகளுக்கு பயந்து குந்தி அவனை ஆற்றில் விட்டார். ஒரு தேரோட்டியால் வளர்க்கப்பட்ட கர்ணன் பிறப்பால் இளவரசனாக இருந்தாலும் வளர்ந்த விதம் ஒரு சாதாரண மனிதனாகவே இருந்தது. நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள் என்பது முக்கியமல்ல, எங்கே போகப் போகிறீர்கள் என்பதே முக்கியம். போராட்டமே வாழ்க்கை. கர்ணன் வில்வித்தை கற்க விரும்பிய போது அவன் சூத்திரன் என்று சொல்லி துரோணாச்சாரியரால் மறுக்கப்பட்டான். அங்கேயே முடங்கியிருந்தால் கர்ணன் வரலாற்றில் இடம்பெற்றிருக்க மாட்டான். அவன் பரசுராமரிடம் பொய் சொல்லி வித்தை கற்றான். தவறு என்றாலும் தன் லட்சியத்திற்காக அவன் காட்டிய உறுதி வியப்பானது. விடாமுயற்சி. துரோணரின் நிராகரிப்பு அவனை முடக்கவில்லை, மாறாக இன்னும் தீவிரமாக பயிற்சி பெற தூண்டியது. திறமைக்கு முன்னால் ஜாதி கிடையாது. அர்ஜுனனுக்கு இணையாக தன்னை தயார்படுத்திக் கொண்டான். துரியோதனன் ஒரு தீயவனாக இருக்கலாம், ஆனால் கர்ணனுக்கு அவன் இக்கட்டான நேரத்தில் கை கொடுத்த உயிர் நண்பன். அர்ஜுனனுக்கு நிகராக ஒருவன் இல்லை என்று துரோணர் சொன்னபோது அந்த சபையில் கர்ணனுக்கு அங்க தேசத்தின் மன்னனாக மகுடம் கௌரவப்படுத்தியவன் துரியோதனன். அதற்கு நன்றி கடனாக இறுதி வரை துரியோதனுக்காக தன் உயிரையே பணயம் வைத்தான் கர்ணன். கிருஷ்ணரே நேரில் வந்து நீதான் பாண்டவர்களில் மூத்தவன், ஆட்சி உனக்குத்தான் என்று ஆசை காட்டியும் என் கஷ்ட காலத்தில் கை கொடுத்த நண்பனை விட்டு வரமாட்டேன் என்று மறுத்த மாவீரன் அவன். கர்ணனின் மிகச்சிறந்த குணம் அவனது ஈகை. தன்னிடம் வந்து இல்லை என்று கேட்பவர்களுக்கு தன் உயிரே போனாலும் தந்து விடுவான். இந்திரன் பிராமண வேடத்தில் வந்து அவனது உயிருக்கு ஆதாரமான கவச குண்டலங்களை கேட்டபோது அது சதி என்று தெரிந்தும் சிரித்து கொண்டே அறுத்து கொடுத்தான். போர்க்களத்தில் மரணப்படுக்கையில் இருந்தபோது கூட கிருஷ்ணர் அந்தணர் வேடத்தில் வந்து அவனது புண்ணியங்களை கேட்க தன் வாயிலிருந்து வழியும் இரத்தத்தையே நீராக கொண்டு தாரை வார்த்து கொடுத்தான். கர்ணனிடம் இருந்து நாம் கற்க வேண்டிய ஐந்து உத்வேக கருத்துகள். சுயமரியாதை. பிறப்பு ஒருவனை தீர்மானிப்பதில்லை, அவனது உழைப்பும் குணமே அவனை உயர்த்தும். நன்றி மறவாமை. இக்கட்டான நேரத்தில் உதவியவர்களை ஒருபோதும் கைவிடக்கூடாது.
Story binds my heart.
திறமைக்கான அங்கீகாரம்.
My
சமுதாயம் உங்களை புறக்கணிக்கும் போது உங்கள் திறமைகளால் அந்த சமுதாயத்தை திரும்பி பார்க்க வைக்க வேண்டும்.
my brother.
கொடை உள்ளம்.
கொடை உள்ளம் பகிர்ந்தால்.
உன்னிடம் இருப்பதை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வதே உண்மையான செல்வம். தளராத உறுதி. விதி எவ்வளவு சதி செய்தாலும் தன் கடமையிலிருந்து பின்வாங்காத உறுதி. கர்ணன் ஒரு ஒரு தோல்வியடைந்த நாயகன் அல்ல, அவன் வெற்றிகளை துறந்த மாவீரன். ஒருவேளை அவன் பாண்டவர்களுடன் சேர்ந்திருந்தால் எளிதாக வென்றிருக்கலாம். ஆனால் அவன் தேர்ந்தெடுத்தது கடினமான பாதையை.
Karna, giver of alms.
இன்றும் நாம் ஒருவனை கர்ணன் என்று அழைப்பது அவன் செய்த போருக்காக அல்ல, அவன் காட்டிய அன்பிற்கும் கொடுத்த தானத்திற்கும் மறவாத நட்புக்கும் தான்.
Generosity grows eternally rather than
நண்பா, கர்ணனின் வாழ்க்கையில் கர்ணனுக்கும் அர்ஜுனனின் குருவான துரோணாச்சாரியருக்கும் அதேபோல் பிதாமகர் பீஷ்மருக்கும் இடையே ஒரு நேரடி மோதல் நடந்திருந்தால் அது அணுமின் நிலையங்கள் மோதுவது போலதான் இருக்கும். தனித்தனியாக இந்த மோதல்களை பார்ப்போம். கர்ணர் விசஸ் பீஷ்மர். யார் பலசாலி? பீஷ்மர் மகாபாரதத்தின் மிக மூத்த வீரர். கர்ணன் வளர்ந்து வரும் சூரியன். இவர்களுக்கிடையான மோதல் நடந்திருந்தால் பீஷ்மரின் பலம். அவர் பரசுராமரே போரில் எதிர்த்து நின்றவர். இச்சை மரணம், தான் விரும்பும் போது மட்டுமே உயிர் பிரியும் வரம் பெற்றவர். அவரிடம் இல்லாத அஸ்திரங்களே கிடையாது. கர்ணனின் பலம் அவனது வேகம். கர்ணன் வில்லெடுத்தால் மின்னல் வேகத்தில் அம்புகளை எய்வான். அவனிடம் கவச குண்டலங்கள் இருந்தால் பீஷ்மரின் எந்த அஸ்திரமும் அவனை ஒன்றும் செய்யாது. சண்டை எப்படி இருந்திருக்கும்? பீஷ்மர் ஒரு நிதானமான அனுபவம் வாய்ந்த யானை போன்றவர். கர்ணன் துள்ளி குதிக்கும் சிங்கம் போன்றவன். பீஷ்மரின் அம்பு மழை கர்ணனின் கவசத்தில் பட்டு தெறிக்கும். தார்மீக ரீதியாக பார்த்தால் பீஷ்மரை யாராலும் கொல்ல முடியாது. ஆனால் கர்ணன் பீஷ்மரை திணறடிக்க முடியும். ஒரு கட்டத்தில் பீஷ்மரின் வில்லை கர்ணன் உடைக்க வாய்ப்புண்டு. இருப்பினும் பீஷ்மரின் அனுபவம் கர்ணனை நீண்ட நேரம் போராட வைக்கும். முடிவு: சமநிலை அல்லது கவச குண்டலங்கள் இருந்தால் கர்ணனுக்கு சிறு முன்னிலை. இரண்டாவதாக கர்ணன் விசஸ் துரோணர். இது மிகவும் உணர்ச்சிகரமான போர். துரோணர் அர்ஜுனனை உலகின் மிக சிறந்த வில்லாளனாக்க சபதம் செய்தவர். கர்ணன் அதை முறியடிக்க நினைப்பவன். துரோணரின் பலம் அவர் ஒரு நடமாடும் ஆயுத கிடங்கு. வில்வித்தையின் ரகசியங்கள் அனைத்தும் அவருக்கு தெரியும். பிரம்மாஸ்திரம் முதல் நாராயண அஸ்திரம் வரை அனைத்தையும் ஏவும் மற்றும் தடுக்கும் முறை அவருக்கு தெரியும். கர்ணனின் பலம். துரோணர் கற்பிக்க மறுத்த வித்தைகளை அவரே வியக்கும் வண்ணம் சுயமாகவும் பரசுராமரிடம் கற்றுக்கொண்டவன். துரோணர் வித்தைகளால் தாக்குவார். கர்ணன் தனது அபாரான வேகத்தால் அதை முறியடிப்பான். துரோணர் ஒரு அஸ்திரத்தை ஏவினால் அது நடுவிலேயே துண்டிக்கும் திறமை கர்ணனுக்கு உண்டு. வெற்றி யாருக்கு? துரோணர் ஒரு பிராமணர் என்பதால் அவருக்கு சில தர்ம கட்டுப்பாடுகள் உண்டு. ஆனால் கர்ணன் ஒரு போராளி, எதற்கும் துணிந்தவன். ஒரு நீண்ட போருக்கு பிறகு கர்ணன் துரோணரை தோற்கடிக்க அதிக வாய்ப்புள்ளது. ஏனெனில் துரோணரின் முதுமைக்கு எதிராக கர்ணனின் இளமை துடிப்பு மற்றும் வேகம் மேலோங்கி நிற்கும். நண்பா, ஒரு முக்கிய விஷயம். கர்ணனிடம் கவச குண்டலங்கள் இருக்கும் வரை பீஷ்மரோ அல்லது துரோணரோ அவனை ஒருபோதும் வீழ்த்த முடியாது. அவர்கள் கர்ணனை நிலைகுலைய செய்யலாமே தவிர அவனை கொல்ல முடியாது. ஆனால் கர்ணனுக்கு இருந்த சாபங்கள் அவனை பலவீனப்படுத்தும். அந்த சாபங்கள் இல்லை என்றால் கர்ணன் ஒரு அன்ஸ்டாபபிள் மிஷின் தான்.
Om Bhurvasvai Talati Durvai.